படர்க்கை எதிர்மறை சொற்கள் பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி படர்க்கை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்பவும் எளிமைதான். இடம் மூன்று வகைப்படும்: தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஒருவர் தன்னை பற்றி பேசினால் அது தன்மை. நான், நாம், நாங்கள் இப்படி எல்லாம் பேசினா அது தன்மை. இதுவே தனக்கு முன்னாடி இருக்கிறவங்களை பத்தி பேசினா அது முன்னிலை. அதாவது நீ என்ன செய்கிறாய், நீ எப்பொழுது வந்தாய், நீ எங்கே சென்றாய், இந்த மாதிரி எல்லாம் பேசினா அது முன்னிலை. இதுவே தனக்கும் தனக்கு முன்னாடி இருப்பவர்களையும் தாண்டி மூன்றாவதாக ஒருவரை பற்றி பேசினால் அதுதான் படர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அவன் வந்தான், அவள் வந்தாள், அவர்கள் வந்தனர், முருகன் வந்தான், மாலா பேசினாள், இப்படி மூன்றாவதா ஒருத்தரை பத்தி நம்ம சொன்னா அது எல்லாமே படர்க்கையில வரும். இப்ப எதிர்மறை சொற்கள்னா என்ன? எதிர்மறை அப்படின்னா என்ன? நெகட்டிவா பேசுறது. அங்க வர்றது முருகன் இல்ல, இப்ப பேசுனது கண்ணன் இல்ல, என் கூட படிச்சவங்க இவங்க இல்ல, இப்படி எல்லாம் பேசுவோம். இப்படி பேசும்போது நம்ம கடைசியா பயன்படுத்துற சொல் அல்ல அல்லது இல்லை அப்படிங்கிற சொற்களை பயன்படுத்துவோம். பேச்சு மொழிக்கு அது பொருத்தமா இருக்கலாம், ஆனா எழுத்து மொழி அப்படின்னு வரும்போது அது சரியானதா இருக்காது. அந்த இடங்கள்ல அவன், அவள், அவர் ஆகிய சொற்களுக்கு எதிர்மறையா சில சொற்கள் கொடுத்திருக்கிறாங்க. அது என்னன்னு நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒண்ணு இல்ல, இங்க பாருங்க, அவன் வர்ற இடத்துல எல்லாம் இந்த இன் இங்க போடுங்க, அல்லன். அவன் வர்ற இடத்துல எல்லாம் அல்லன் போடணும். அவள் வர்ற இடத்துல இந்த இல்ல இருக்குல்ல, இந்த இல்ல இங்க போடுங்க. அவள் வர்ற இடத்துல அல்லல் போடணும். அவர் இந்த கடைசியில இரு வந்திருக்கு இல்லையா, இதை இங்க போடுங்க. அவர் வர்ற இடங்கள்ல எல்லாம் அல்லர் பயன்படுத்தணும். அவர் வந்தாலும் அவர்கள் வந்தாலும் நம்ம அல்லர் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தணும். இப்ப சில உதாரணங்கள் நான் கொடுத்துருக்கேன். இதை பாக்குறது மூலமா நம்மளுக்கு இன்னும் தெளிவா தெரியும். பாருங்க, வேகமாக ஓடியவன் அவன் அல்ல. அல்ல என்ற சொல் பயன்படுத்தக்கூடாது. அவன் வர்ற இடங்கள்ல அல்லன் அப்படிங்கிற சொல்லுதான் பயன்படுத்தணும். அப்ப பாருங்க, வேகமாக ஓடியவன் அவன் அல்லன். அடுத்து பாருங்க, முதல் மதிப்பெண் பெற்றவள் அவள் இல்லை. இந்த இடத்துல இல்லை வரக்கூடாது. அவள் வந்தா எதிர்மறையில என்ன வரணும்னு சொல்லியிருக்கேன் பாருங்க, அல்லல் வரணும். அப்போ முதல் மதிப்பெண் பெற்றவள் அவள் அல்லல். அடுத்து பாருங்க, நேற்று என்னுடன் பேசியவர் அவர் இல்லை. அவர் வர்ற இடங்கள்ல எதிர்மறையில அல்லர் பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப இந்த இல்லை நம்ம பயன்படுத்தக்கூடாது, அல்லர் அப்படிங்கிற சொல்ல நம்ம பயன்படுத்தணும். நேற்று என்னுடன் பேசியவர் அவர் அல்லர். அவர் வந்தாலும் அல்லர் தான் போடணும், அவர்கள் வந்தாலும் அல்லர் தான் போடணும். அடுத்து பாருங்க, முருகன் என் நண்பன் இல்லை. அவன் அப்படின்னு வந்தாலும் இல்ல ஏதாவது ஒரு பேரை வச்சு வந்தாலும் அந்த இடங்கள்லயும் நம்ம இங்க என்னதான் பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம அல்லன் வந்து பயன்படுத்தலாம். இங்க பாருங்க, முருகன் என் நண்பன் அல்லன். கமலா சிறந்த பாடகி அல்லல். என்னுடன் படித்தவர்கள் அவர்கள் அல்ல. அவர் வந்தாலும் அவர்கள் வந்தாலும் நம்ம அல்லர் என்ற சொல்ல பயன்படுத்தணும். அப்போ என்னுடன் படித்தவர்கள் அவர்கள் அல்லர். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவன் வந்தா அல்லன் பயன்படுத்துங்க. அதாவது எதிர்மறை சொற்கள்ல நெகட்டிவா பேசக்கூடிய இடங்கள்ல அவன் வந்தா அல்லன் பயன்படுத்துங்க, அவள் வந்தா அல்லல் பயன்படுத்துங்க, அவர் வந்தா அல்லது அவர்கள் வந்தா அல்லர் என்ற சொல்ல நீங்க பயன்படுத்துங்க.